வாங்க இன்னைக்கான உணவே மருந்த கேட்கலாம். இன்னைக்கு நிகழ்ச்சியில நம்மோட இணைய இருக்கிறாங்க உயிர் தொழில்நுட்பவியல் துறை மாணவி D.பத்மஜா அவர்கள்.
bio sensor அப்படின்றது ஒரு 3 கூறுகள் கொண்ட ஒரு பகுப்பாய்வு சாதனம். அது ஒரு உயிர் ஏற்பி அல்லது ஒரு அங்கீகார உறுப்பாக இருக்கலாம், ஒரு மின்மாற்றி மற்றும் ஒரு சமிக்ஞை வாசிப்பு சாதனமாக இருக்கலாம். பயோ சென்சாரில் உள்ள பயோ ரிசெப்டார் அல்லது அங்கீகார உறுப்பு ஒரு நொதியாக இருக்கலாம், ஒரு ஏற்பி, ஒரு நியூக்ளிக் அமிலம், ஒரு நுண்ணுயிர் செல், ஒரு தாவர அல்லது விலங்கு டிஷ்யூக்கள், பாலிசாக்கரைடுகள், எதுவாக வேணாலும் இருக்கலாம். டிரான்ஸ்யூசார் அப்படின்றது ஒரு சமிக்ஞையை மாற்றும் ஒரு சாதனமாகும். அதாவது ஒன்றிலிருந்து இன்னொரு சமிக்ஞையை மாற்றும் சாதனமாகும். அதிக எண்ணிக்கையிலான டிரான்ஸ்யூசார் அமைப்புகள் உருவாக்கப்பட்டு இன்னும் உருவாகி வருகின்றன. கலப்பட ஆபத்தில் இருக்கிற உணவுப் பொருட்களில் இரண்டாவது இடத்துல பால் பவுடர் இருக்குது. பாலில் கலப்படம் செய்வதில் முக்கியமாக காய்கறி புரதம், பல்வேறு இனங்களிலிருந்து வரும் பால், மோர் மற்றும் நீர்ப்பாசனம் ஆகியவை பொருளாதார ரீதியாக தூண்டப்பட்டு கலப்படம் என அது அறிவிக்கிறாங்க. இந்த கலப்படங்கள் நம்மளுக்கு கடுமையான உடல்நல ஆபத்தை ஏற்படுத்தாது. ஆனாலும் சில கலப்படங்கள் கவனிக்கப்பட முடியாத அளவுக்கு நம்மளுக்கு தீங்கு விளைவிக்கும். For example, urea, formalin, ammonium sulphate, boric அமிலம், காஸ்டிக் சோடா, பென்சோயிக் அமிலம், சாலிசிலிக் அமிலம், ஹைட்ரஜன் பெராக்சைடு, சர்க்கரைகள் மற்றும் மெலமைன் ஆகியவை நம்ம ஆரோக்கியத்துக்கு தீங்கு விளைவிக்கும் ஒரு முக்கிய கலப்படங்கள் ஆகும். பாலோட தரத்தை மதிப்பிடுவதற்காக பொதுவான இருக்கக்கூடிய அளவுகள் என்னென்னா, கொழுப்பு சதவீதம், SNF அதாவது திட அல்லாத கொழுப்புன்னு சொல்லுவாங்க அந்த சதவீதம், புரத உள்ளடக்கம் மற்றும் உறைபனி புள்ளி. இந்த அளவுகளை அதிகரிக்க பாலில் கலப்படம் சேர்க்கப்படுது. இது மூலியமாக நேர்மையற்ற முறையில் பாலோட தரமும் அதிகரிக்குது. உதாரணமாக கரும்பு சர்க்கரை, ஸ்டார்ச், சல்ஃபேட் உப்புகள், யூரியா மற்றும் பொதுவான உப்புகள் திட அல்லாத கொழுப்பு அதாவது SNF அதை அதிகப்படுத்துறதுக்கு சேர்க்கப்படுகின்றன.
உணவோட தரம் குறித்து உணவு பாதுகாப்புத்துறைக்கு நீங்க புகார் அளித்த 48 மணி நேரத்துக்குள்ள அதுக்கான நடவடிக்கை எடுக்கப்படும். ஒருவேளை புகார்கள் அதிகமா இருந்ததுன்னா சிறிது தாமதம் ஆகலாம். ஆனா 78 மணி நேரத்துக்குள்ள ஒரு புகாருக்கான நடவடிக்கை கண்டிப்பா எடுக்கப்படும். உணவு புகார் @gmail.com, unavupkar@gmail.com இந்த மின்னஞ்சலை உபயோகப்படுத்தி உங்களுடைய புகாரை உணவு பாதுகாப்புத்துறைக்கு மின்னஞ்சல் அனுப்பலாம்.